அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் பிறந்த துலா ராசியில் பிறந்தவங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். இந்த Chitra Nakshatra துலா ராசியில் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு துலா ராசி தான் வரும். காலச்சக்கரத்துக்கு அது 7வது ராசி. மேசத்துலேருந்து என்னன்னீங்கன்னா அது 7வது ராசி வரும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், இது 7வது ராசி வரும். இந்த Chitra Nakshatra 7வது ராசி வரும்போது இந்த 7வது ராசி அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் பிறந்திருப்பார். இவர் பிறந்து தலையெடுத்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாம் முடிச்சிருப்பார். ஆனால் வாழ்க்கையில் ஏன் இன்னும் நான் முன்னேற்றத்துக்கு வரலைங்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ளே உதயமாயிட்டே இருக்குது. இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி எல்லாம் தேடி வச்சு எதையும் அனுபவிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். அது நம்மளுக்கே தெரியாது, வாழ்ந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அப்போது அந்த ஜாதகத்தில் அந்த கர்மா ஏதோ அவங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினால, அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால ஏதோ உயிர் வாழ்ந்துட்டுருப்பாங்க. கஷ்டம் ஆளாத கஷ்டங்கள் இருக்கும். அவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் தான் அவர் பிறப்பார். இந்த செவ்வாய் திசையில் தான் அவர் பிறந்து அவருக்கு ஒரு 2.5 வருஷம் வச்சுக்கோங்க. திசை இருப்பு வந்து ஒரு 2.5 வருஷம் வச்சுக்கோங்க. இந்த 2.5 வருஷம் எதை வச்சு சொல்கிறோம்? அந்த 7 வருஷம் செவ்வாய் திசையில் தாயுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு தோராயமும் ஒரு 2.5 வருஷம்தான் இருப்பு இருக்குதுன்னா, இந்த 2.5 வருஷம் இந்த பிறந்த கால திசை முடிஞ்சு அடுத்த ராகு திசை வந்துடும். அப்போது 2.5 ஒரு 18 கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 20 வயசுக்கு மேலே ஒரு 50. அப்போ 20 வயசுக்கு மேலே ஒரு திசை எச்சார், ஒரு வருஷம் எச்சார். அப்போ ராகு திசை 21 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். அப்போ 21 வயசுக்குள்ளே அவர் கல்வி பாடசாலையில் போய் அறியாத வயசில் 1வதுலேருந்து படித்து அவர் 8ஆம் கிளாஸ் முடித்து, அதுக்கப்புறம் 10 10th முடித்து, அதுக்கப்புறம் அவர் +2 முடித்து, அவர் college first year second year third year போய் அந்த ஃபைனல் டைம் தான் 21. இந்த 21 வயசு வரும்போது அவருக்கு ராகு திசை முடிஞ்சிடும். அப்போ கொஞ்சத்தை பாடாப்படுத்தியிருக்குன்னு பாருங்கள். சின்ன வயசில் ராகு திசை வந்துட்டால் அந்த காலத்தில் பெற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக. அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஒரு கவி உண்டு. பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். பிருகு சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். பாம்புன்னா ராகு, சனின்னா சனி. இது இள வயசில் யாராவது ஒருத்தருக்கு வந்தால் பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். 60 50 வயசுக்கு மேலே வந்தால் அது யோகமாக. அது இளமையிலேயே வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை இவங்க தான் அனுபவிக்கணுமா. அதுதான் அந்த காலத்தில் மறக்காமல் இருக்கிறக்காக பாட்டாக எழுதி வச்சாங்க. பிருகு சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். பிற்பலன் தான், முற்பலன் இல்லையா. அப்போ முற்காலம் சரி இருக்காது, பிற்காலம் தான் இருக்குங்கிறத அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லாமல் சொல்லி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் மறைமுகமாக அந்த ரகசியங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தா மட்டும்தான் ரெண்டு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இது ஜாதக ரீதியாகவே வச்சு பார்த்தோம்னா நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் எல்லாமே Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ராகு திசை 21 வயசில் முடிஞ்சிடும், குரு திசை ஒரு 16 வருஷம். அப்போ 20 ஒரு 16 36 வயசு. அப்போ ஏன் இவர் கல்யாணம் ஆகாது? கண்டிப்பாக இவர் கல்யாணம் உறுதியாயிரும். 36 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாதவங்களும் இருக்காங்க. ஆனால் அது வந்து 100ல் ஒரு 10 பேர்த்துக்கு அது வேலை செய்யும். ஆனால் மீதி 90 பேருக்கு அந்த 36 வயசுக்குள்ளே அவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசையில் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். இந்த குரு திசையில் கல்யாணம் ஆயிருச்சுன்னா அப்போ அவருக்கு கரு உருவாகும், குழந்தைகளை உற்பத்தி பண்ணுவாங்க, வாரிசு இந்த உலகத்துக்கு தேவைன்னு சொல்லி அந்த ஜாதகத்தில் எல்லாமே இந்த குரு திசையில் தான் அவருக்கு அதிர்ஷ்டம். பாருங்கள், ஒரு திசை நம்ம கூட எப்படி வாழ்ந்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு திசை நம்மளோட எப்படி வாழுதுன்னு மட்டும் பாருங்கள். இது சாதாரண விஷயமானு பாருங்கள். நம்மளுக்கு கரெக்டான வயசில் குரு திசை கிடைக்கிது. குரு என்பது மூளை, குரு என்பது பெரியோர்கள், குரு என்பது ஆசீர்வாதம், குரு என்பது முன்னோர்கள். இவங்களோட காலம் இளமையில் 21 வயசுக்கு மேலே இது கிடைச்சதுன்னா அது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம்னு சொல்லுங்கள். இந்த ஜாதகத்தில் அப்படி ஒரு யோகங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்குது. அப்போ முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால் அவங்க நல்லா இருக்கணும் அல்லவா? அதுக்கு அந்த குருதிசை 36-40 வயசு வரைக்கும் அவர் குருதிசை நல்லா சப்போர்ட் பண்ணும். அந்த குருதிசையில் அவர் எல்லாம் தேடி வச்சுக்கணும். இடம், வீடு, வாசல், சொத்து, சோகம், மனைவி, மக்கள், காரு, வாகனம் எல்லாத்தையும் அவர் உற்பத்தி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இளமை அது போனால் திரும்பாதுங்கிற மாதிரி 40 வயசுக்கு மேலே அந்த உடம்பில் இருக்கக்கூடிய துடிப்புகள் கம்மியாயிட்டா நம்ம மனசு சோர்ந்துருவோம். அப்போ இருக்கும் காலத்திலேயே சிறப்பாக வாழ்கிறதுக்காகத்தான் சொன்னது அந்த காலத்தில் பழமொழி, இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கணும். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கணும். அப்போ இந்த ஜாதகத்திலேயே வச்சு நம்ம ஜாதகத்தில் பிரமாதமாக நம்ம வாழ்கிறதுக்கு அந்த குரு திசை அவருக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம எல்லாம் தேடி வச்சுக்கணும் பாருங்கள். இது எல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு அடிப்படைன்னு வச்சுக்கோங்க. நாம் பிறந்து தலையெடுத்து ஒரு ஒரு நாள் நமக்காக இருக்கிறதில்ல, கடந்து போயிட்டே இருக்குது. நாம் என்ன அந்தந்த நாளில் ஜெயிச்சோங்கிறத டிக் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் 30 நாள் ஒரு மாதத்தில் தேதி, மாதம், வருஷம் போடுங்க. இந்த மாதத்தில் எனக்கு எந்தெந்த தேதி எல்லாம் நல்லது நடந்துச்சு, எனக்கு எந்தெந்த தேதியெல்லாம் கெடுதல் நடந்துச்சுன்னு செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எவ்வளவு ப்ளஸ் இருக்குது, எவ்வளோ மைனஸ் இருக்குதுன்னு நீங்களே உணர முடியுமே.
அப்போ இந்த ஜாதகத்தில் Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் இந்த பிறந்திருக்கிறவங்க துலா ராசியில் குரு மகா திசை 40 வயசுக்குள்ளே இருக்கும். அப்போ அடுத்தது சனி திசை 19 வருஷம். அப்போ 40 ஒரு 19 59 வயசு. இந்த 59 வயசு வரும்போது அவருக்கு சனி திசை கடைக்கூரில் அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். அதுக்குள்ளே இந்த பிள்ளைகளை அவர் எத்தனை குழந்தைகளை பெற்றாரோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் தேடிக்கிட்டு இருப்பார். அவர் கல்யாணம் தேடி அவருக்கு கடமையை முடித்து அதில் ஒரு பேர குழந்தை கிடச்சதுன்னா கொஞ்சிட்டு இந்த உலகத்தில் இப்படியே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறேங்கன்னு சொல்லி பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் கடமை முடிக்கிறதுக்காக ஜாதகத்தை கையில் எடுத்துகிட்டு இவருக்கு அங்கனம் கட்டின மாதிரி சுற்றிட்டு இருப்பார். எப்படின்னு பாரு. அப்போ சனி திசை நடக்கும்போது அவருக்கு 60 வயசு. அப்போ சொல்லுங்கள், பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். எப்படி? பிருகு சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். அப்போ இவருக்கு சனி திசை நடக்கும்போது தாய் தந்த பெற்ற குழந்தைகளுக்கு கடமை முடியும் போது அவருக்கு யோகம் தானே. இதை அந்த காலத்தில் எப்படி அடிப்படையாக உள்ள சொல்லி வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் முன்னோர்களோட சூட்சம ரகசியங்க. அந்த காலத்தில் நம்ம பிறக்கும் போதே சொன்னோம், பிருகும் சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை பிறப்பாங்கன்னு. அவர் சின்ன வயசில் ராகு திசையில் கஷ்டப்பட்டார், சனி திசையில் பலன் அடைஞ்சார். எப்படி சனி திசையில் பலன் அடைஞ்சார்? இதெல்லாம் தான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பெரிய ரகசியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகங்கள் எல்லாம் தான் நீங்கள் ஒரு பட்டியல் போட்டு கரெக்டாக வாழ்ந்தால் நாம் இந்த திசைக்குள்ளே நம்ம இந்த இலக்கை அடைஞ்சிடணுங்கிற லட்சியம் நெஞ்சில் உதயமாயிருமில்ல. அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் Chitra Nakshatra 3ஆம் பாதம் துலா ராசியில் பிறந்தால் துலாம்னு என்ன? தெராசு. நீதியாக வாழணும், நேர்மையாக இருக்கணும், யாருக்கிட்டையும் பொய் பேசக்கூடாது, நாமளும் திருட்டு பண்ணக்கூடாது, நம்ம கரெக்டாக வாழ்ந்தால் நம்ம நல்லா இருப்போன்னு உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி கரெக்டாக கொண்டு போகிறது தான் அந்த திசை. இதெல்லாம் பாருங்கள். அப்போ ஜாதகத்தில் வந்து இதனுடைய அமைப்பு இது அப்படியே வேலை செய்தா இல்லையா? அப்போ இந்த வேலைகளுக்கெல்லாம் Chitra Nakshatra செவ்வாய் திசை முடிஞ்சு, ராகு திசை முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, சனி திசை 4 திசை முடியும் போது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் புரிஞ்சிருது. இதுக்கே நீங்கள் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்குள்ள சக்கரபாணி, இதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சக்கரபாணிங்கிற திருக்கோயில் Chitra Nakshatra 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த கோவிலில் போய் நீங்கள் 5 விளக்கு நெய் தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் தாயுடைய கருவறை தோஷம் நிவர்த்தியாகும். இதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இது எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். 1736 கொண்ட ஒரு A4 size பெரிய புத்தகம். இது வந்து கீழே ஆன்லைன்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது.
அந்த அங்கேயும் நம்ம சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.